மனம் திரும்பிய நாளிலிருந்து இறுதி மூச்சு விடும் வரை மறைக்கல்வியை கற்றுக் கொடுத்தார் நமது Inigo. இதன் இன்றியமையாமையை குறித்து இவர் சொல்வழி காட்டிய முன்மாதிரிக்காகவே இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்திருந்தாலும் முற்றிலும் இவருக்கு பொருந்தும். மனம் திரும்பி புத்தம் புதிய வாழ்க்கையை மேற்கொண்டு வெளியூரில் மாணவனாக பயின்ற சமயம் உடல்நிலை இல்லாத சூழ்நிலையில் பிறந்த மண்வாசனைதான் நிலைமையை சரிப்படுத்தும் என்று பலரும் கட்டாயப்படுத்தி இனிகோவை லொயோலாவுக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தனது மாளிகையில் தங்காமல் சத்திரம் ஒன்றில் பரதேசி கோலத்தில் தங்கியதை நாம் இங்கே நினைவு கூறலாம். அங்கு அவர் தினமும் சிறுவர்களுக்கு மறைக்கல்வி கற்றுத்தருவதற்கு முதலிடம் கொடுத்து வந்தார். அவரின் அண்ணன் மார்ட்டின், இது கேவலம், வீட்டிற்கு வா, ஒரு ஆளும் மறைக்கல்விக்கு வரமாட்டார் என்று சொல்லி போய்விட்ட சமயம் ஒரே ஒரு ஆள் வந்தாலும் அவருக்கு கற்றுக் கொடுப்பேன் என்றார் Inigo. இவரிடம் சிறிது சிறிதாக கேட்பதற்கு கூட்டம் கூடிவிட்டது. பின்னர் வெளியில் வைத்து கற்றுக் கொடுக்கும் அளவுக்கு கூட்டமும் பெருகிவிட்டது. இதனால் சிலர் அருகில் இருந்த கட்டை மண் சுவர் மேலும் மரத்தின் மீதும் ஏறி அமர்ந்து அங்கிருந்தபடியே மறைக்கல்வியை கேட்டு பலன் பெற்றனர். பொது நிலையினராக இருக்கும்போதே இதுதான் அவரின் மறைக்கல்வி பணியின் தொடக்கம். மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆலய முற்றத்திலும் இன்னும் அருகிலிருந்த ரெஜிஸ், விதானியா கோயாஸ் போன்ற ஊர்களுக்கும் சென்று போதித்திருக்கிறார். காலப்போக்கில் இயேசு சபையை உருவாக்கி திருத்தந்தையின் உத்தரவு பெற வேண்டிய சமயம். அதற்கு உரிய சட்ட திட்ட கோட்பாடுகளை தயாரித்து ஒப்படைக்க வேண்டும். அதில் 3 விதமான வார்த்தைப்பாடுகளுடன் திருத்தந்தைக்கு எல்லாவற்றிலும் கீழ்ப்படிவேன் என்ற 4வது உறுதிமொழியையும் சேர்த்து சிறார்களுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பேன் என்ற உறுதிமொழியையும் கோட்பாடு உள்ளடக்கி இருந்தது. இந்த காலத்தில் லூத்தரின் புராட்டஸ்டன்ட் நச்சு கொள்கைகள் ஜெர்மனி நாடு முழுவதும் பரவ ஆரம்பித்தது. இதை புதிய இயேசு சபை என்ன விதமான முயற்சியாவது எடுத்து முறியடித்தாக வேண்டுமென்ற உறுதியான திட்டத்தில் இருந்தார் Inigo.
இதன் பொருட்டு பீட்டர் கனிஷியஸ் என்பவரை அந்த நாட்டுக்கு அனுப்பினார். அவரும் இரவு பகலாக முயற்சிகள் பல எடுத்துக்கொண்டு 3 வகையாக கேட்பவர்களின் தரத்தை பிரித்து அதற்கு ஏற்றாற்போல் மறைக்கல்வி பாடங்களை தயார் செய்தார். இந்த மறைக்கல்வி திட்டம் பெரியதோர் வரவேற்பை பெற்றதோடு லூத்தரின் கொள்கைகளுக்கு சவுக்கடியாக அமைந்தது. Inigo மக்களின் ஆன்ம வாழ்வில் ஆழ்ந்த கவனம் செலுத்தி பொது இடங்களில் அவர்களுக்கு போதித்ததை பார்த்து பொறாமைப்பட்டனர் பலர். அவர் மீது வீண் பழியும் சுமத்தினர். வெவ்வேறு இடங்களில் அநியாயமாக சிறைவாசம் அனுபவித்த சூழ்நிலையிலும் அந்த இடங்களில் மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதில் நேரத்தை செலவழித்தார் Inigo. இதே முறையைத்தான் புனித பிரான்சிஸ் சவேரியாரும் அவர் பயணித்த நாடுகள், ஊர்கள், வீதிகள் தோறும் மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு முதலிடம் அளித்தார். எருசலேம் சென்று புதிய இயேசு சபை பணிபுரிய முடியாத சூழ்நிலையில் இத்தாலி நாடு உங்களுக்கு எருசலேமாக அமையட்டும் என்று திருத்தந்தை மூன்றாம் பவுல் கூறிவிட்டார். இனிகோவும் அவரின் தோழர்களும் ஒரு முடிவுக்கு வந்தனர். அதன்படி இருவர் சப்பியன்சா கல்லூரியில் இறையியல் கற்றுத்தர அனுப்பப்பட்டனர். மற்றவர்கள் அனைவரும் பல பகுதிகளுக்கும் சென்று சிறுவர்களுக்கு மறைக்கல்வி போதிப்பதற்கு முதலிடம் அளித்தனர். இவ்வாறு தொடக்கம் முதல் இனிகோவும் நாளடைவில் தோன்றிய இயேசு சபை அங்கத்தினர்களும் சிறுவர் சிறுமிகளுக்கு மறைக்கல்விக்கு முதலிடம் கொடுத்ததை காண முடிகிறது. இந்த பரம்பரை வழக்கம் கடந்த 6 நூற்றாண்டுகளாக இயேசு சபை பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் இன்று வரை நிலவி வருவதை நாம் காண முடியும். இதன்படி இயேசு சபை குருக்களும் சகோதரர்களும் எந்த ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தாலும் அவர்கள் முதன் முதலாக தினமும் மாணவர்களுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். ஒரே ஒரு காரணம், மறைக்கல்வி மட்டும்தான் உண்மையான நிரந்தரமான கிறிஸ்தவ வாழ்வுக்கு அச்சாணி. இதன் மூல காரணியாகிய புனித இஞ்ஞாசியாரை எப்போதும் நாம் வாயார உளமாற வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டுள்ளோம். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.